இப்போ நீங்கள் இவ்வளோ ஊடகங்கள் இருக்கீங்க, தேர்தல் நேரத்தில் நாங்கள் போட்டியிடுறோங்கையா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. மற்றவையில் தான் வைப்பீங்க. இங்கே இருக்கிற தலைவர்களை பார்த்து வேலை செய்ய வந்த பிள்ளைகள் இல்லை நாங்கள். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். திமுகவோட மோதி அழிக்கணும், அதை வீழ்த்தணும்னு நினைக்கிற என் தம்பியுடைய அந்த அந்த நிலைப்பாடுகளை அதை நான் வரவேற்கிறேன். பாருங்க, ஆள் சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு போகிற மரபு எனக்கு இல்லை. கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்? கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும்னு என்ன மரபா இல்லை சட்டமா?
சார், இப்போ நேற்று கருத்து கணிப்புல அடுத்த முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு இரண்டாவது இடத்துல விஜய்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதை பத்தி என்ன?
அது ஒரு கருத்து கணிப்பு தான். கடந்த காலங்களில் அவங்க எப்படி கருத்து கணிச்சிருக்காங்க அப்படின்னு இருக்குல்ல. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி நாங்கள் பல தேர்தல்களை போட்டிகிட்ருக்கோம், தனித்து போட்டிகிட்ருக்கோம். முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கோம். இம்முறையும் போட்டியிடுவோம். அப்போ எங்களை அந்த போட்டியில் நீ வச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ உன் கருத்து கணிப்பின் நேர்மை தெரியுதா இல்லையா? எங்கே என் கட்சி பேர் எங்க அங்கே? அப்போ நீ என்ன கணிக்கிற? கணிக்கிறியா உன் கருத்தை திணிக்கிறியா? அது போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் இவ்வளோ ஊடகங்கள் இருக்கீங்க, தேர்தல் நேரத்தில் நாங்கள் போட்டியிடுறோங்கையா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. மற்றவையில் தான் வைப்பீங்க. இப்போ நாங்கள் எப்படி எடுத்துக்கிடுவோம்? அறுபத்தி நாலு விழுக்காடுக்கு தான் நீங்கள் கணக்கு சொல்லியிருக்க, மீதி முப்பத்தாறு எங்கே இருக்குது? அது நாங்கள் தான்ட்டு போயிடுவோம். அவ்வளோ
நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு சட்டமன்ற தேர்தலில் இதே மாதிரி தனித்து போட்டியா இல்லது கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, காலம் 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 கணிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து அரசியலில் எல்லாம் நிலையானது இல்லை.
அதே மாதிரி தான், ஒரே மாதிரி தான், தனித்து தான் போட்டியிடுவோம். அது அது அரசியல் வியாபாரிகள், நாங்கள் போராளிகள், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் செய்ய வந்தது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் பிஸ்னஸ் இல்லை. உங்களுக்கு புரியுதா? இங்கே இருக்கிற தலைவர்களை பார்த்து வேலை செய்ய வந்த பிள்ளைகள் இல்லை நாங்கள். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கேக்கும் டிவிக்கு தான் போட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க vijay அவர்கள்.
அதை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்.
நீங்கள்.
ஏன்னா திமுகவோட மோதி அழிக்கணும், அதை வீழ்த்தணும்னு நினைக்கிற என் தம்பியுடைய அந்த அந்த நிலைப்பாடுகளை அதை நான் வரவேற்கிறேன்.
இல்லை, திமுகவை வீழ்த்துறவர்களாம் பிரிஞ்சு இருந்தீங்கன்னா அது சாதகமா இருக்காதா சார் உங்களுக்கு?
பிரிஞ்சு எங்கே இருக்கும்?
நீங்க தனித்து நீங்க
எல்லாருமே தனித்தனியா இருக்கிறீங்க, நீங்களும் திமுக
நான் நான்
தனித்துங்கிறீங்க.
வீழ்த்தணுன்றீங்க.
நான் வந்து இங்கே பாருங்கள், ஆள் சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு போகிற மரபு எனக்கு இல்லை. இப்போ இப்போ எங்கள் அண்ணன் எடுத்துக்கிட்டிங்க, எங்கள் தலைவரை வந்து எதுக்க உலக நாடுகளின் படையை துணை தேடி சிங்களர்கள் வந்தாங்களே ஒழிய அத்தனை படையும் எதிர்க்க எங்கள் அண்ணன் எந்த நாட்டிலையும் ஆள் சேர்க்கலை. சொந்த நாட்டு மக்களை சொந்த இன மக்களை வச்சு தான் போராடினார். அப்படி தான் நான் நான் என் எதிரியை நான் தனியாக தான் சந்திப்பேனே ஒழிய, நான் வந்து இங்கே பாருங்கள், ஒரு நாய் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனால் சரியாக இருக்கும்.
இல்லை, அது தோல்வியிலேயே இல்லை முடியுது.
புலி பத்து புலியை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனால் நல்லா இருக்காது.
ஒரு போருக்கு போகும்போது பத்து தோழர்களோட சேர்ந்து போனால் தான் சார் போர் சரியா இருக்கும்.
அது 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 கொஞ்சம் பாருங்கள், கூட்டத்தில் நிற்க வீரமோ துணிவோ தேவையில்லை, தனிச்சு நிற்கத்தான் வீரமும் துணிவும் தேவைப்படுது. நாங்கள் வீரர்கள் தனிச்சு நிற்கிறோம், மோதுறோம். அதில் அதில் போயிட்டு அவர் செய்கிறாரு அதே இதை நீங்கள் இத்தனை பேர் நூறு தடவை கேட்குறீங்க, கூட்டணி இல்லாமல் எப்படி, கூட்டணி இல்லாமல் எப்படின்னு.
முறைகள்.
ஒருத்தர் கூட கொள்கை இல்லாமல் எப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்க.
எந்த கட்சி
கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்? கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும்னு என்ன மரபா இல்லை சட்டமா?
சார், எதிரிக்கு எதிரி எனக்கு எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன்னு சொல்லுவாங்க சார்.
சட்டம்.
பிஜேபிக்கு எதிரி டிஎம்கே தான், உங்களுக்கு எதிரி டிஎம்கே தான்.
ம்
அந்த வகையில் பார்த்தா உங்க வாய்ப்பு இருக்கா, கூட்டணி இருக்கா?
அதெல்லாம் இல்லை, எதிரிக்கு எதிரி இல்லை. நாங்கள் வந்து எதிரியை தீர்மானிச்சுட்டு தான் களத்துக்கு சண்டைக்கு வந்தோம். யாரை எதிர்க்க போகிறதுன்னு தெரியாமல் அருவாளை தூக்கிட்டு வந்துட்டு வீதியில் நின்று எவனை வெட்டலாம்னு தேடலை. எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, தடுமாற்றம் இல்லை, அதனால் ஒரு குழப்பமும் இல்லை. நீங்கள் இன்னொரு நாலஞ்சு மாதத்தில் தெரிஞ்சிடும் யார் யார் எங்கே போகிறாங்க அப்படின்னு, நாங்கள் எங்கே நிற்க போகிறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் அதை அதில் கூட எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை. உங்களுக்கு குழப்பம் இருந்தால் தெளிவாக இருங்க.
இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்காது, தெளிவாக சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த பாருங்க, வேட்பாளரை தேர்வு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நாங்கள் விரைவில் எங்கள் சின்ன வந்தோடனே அறிவித்து வேலை செய்வோம். அப்போ தெரிஞ்சிடும்ல.
சார், மீண்டும் புதிய சின்னமா சார்?
இல்லை, இப்போ வாங்குறதை விட கூடுதலான வாக்குகள் வாங்கினா தான் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கு.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய சின்னமா போயிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு
ஆமாம்,
அப்ப
தனித்தன்மை இல்லாம போயிடுது சார்.
வாங்குவோம்.
நீங்க திமுக ஓட்டை வாங்க போறீங்களா, அதிமுக ஓட்டை வாங்க போறீங்களாங்கிறது இருக்கு.
நாங்கள் வாங்க போகிறது திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா அந்த கட்சி ஓட்டு இல்லை, என் மக்களின் ஓட்டு தான் வாங்க போகிறோம்.
சார், சின்னம்
ஓ கிட்டேயோ ஏடிஎம் கிட்டேயோ டிஎம் கிட்டேயோ ஓட்டு கேட்கல. நான் நான் கேட்க போகிறது என் மக்கள்கிட்ட. அதனால மக்களின் வாக்கை வாங்கி தான் நாங்கள் வெளில போகிறோமே ஒழிய
ஒவ்வொரு தேர்தலுக்கும் தனித்தனி சின்னமா கொடுத்து குழப்படி ஆகிற மாதிரி போகுது சார்.
தனித்தனி சின்னம்ங்கிறது என் கோட்பாடு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசாக சின்னம் கொடுக்கணும். அமெரிக்கா மாதிரி எண் முறைக்கு வர சொல்கிறோம். அது நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு அப்படி அப்படி தானே இங்கே கதவு என்ன அப்படி தானே போட்டிருக்கு. அது மாதிரி கொடுங்கன்றோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்று ரெண்டு படிக்காதவங்களுக்கு என்ன ஒன்று ரெண்டு
நம்பர் தெரியாதவங்க
எழுபத்தாறு எழுபத்தேழு வருட சுதந்திர இந்தியாவில் ஒன்று ரெண்டு கூட படிக்க வைக்காமல் என்ன பண்ண மக்களை அதில் வச்சிருக்கீங்களா?
தெரியாது.
ஒன்று ரெண்டு கூட படிக்க தெரியாத ஒரு மக்கள் நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வான்? யோ, என்ன கதை இது? விடுதலை பெற்ற இந்தியாவில் இந்த அடிப்படை கடமை என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீனு? அப்புறம் சம கல்வி சம உரிமையெல்லாம் எதுக்கு பேசிட்டு இருக்கிற? அது வெட்டி பேச்சு. அப்படி சின்னம் தான் அறியப்பட்ட ஒன்றை தான் கொடுக்கணும்னா எங்கள் கொள்கை நிலைப்பாடு ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசாக கொடுக்கும். நான் புலியை கேட்டேன், தேசிய விலங்குன்னு மறுத்தீங்க. தேசிய மலர் தாமரையை எதுக்கு ஒரு கட்சிக்கு கொடுத்தீங்க? பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைக்கு நான் தேசிய மலர் எதுனா தாமரைன்னு தெரியும். அந்த தாமரையே ஒரு சின்ன ஒரு கட்சி சின்னத்தை கொடுத்தீங்க. உதயசூரியன் ஒரு சின்னத்தை கொடுத்துருக்கீங்க. ரெட்டலைன்னு கொடுத்துருக்கீங்க. ஒன்று எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக ஒரு சின்னம் இருக்குது, அறுபது ஆண்டுகளாக ஒரு சின்னம் இருக்குது. அடுத்த எப்போ எனக்கு சின்னம் வரும்னு தெரியாது. அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு இந்த கட்சிகளோட மோதி போட்டிடுறத நீங்கள் சம வாய்ப்பு ஜனநாயகம்ங்கிறீங்க, சம உரிமை சம வாய்ப்புங்கிறீங்க, அதை ஜனநாயகம்னு வேற சொல்கிறீங்க. எப்படி அதை ஏற்கிறது சொல்லுங்கள்? இப்போ தான் நான் நடக்க நீங்கள் நல்லா ஓட்ட பயிற்சி எடுத்து பரிசெல்லாம் பல வந்து வாங்கியிருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒரே கோட்டில் நின்று ஓடணும் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? சம உரிமை சம வாய்ப்பு.
மோடி வர்றாரு சார், பார்க்க போறீங்க?
ஆ, அவர் என்னைய பார்க்க வரல, நான் அவரை பார்க்கணுன்னு இல்லை.
மோடி வர்றாரு.
அவர் ஏதோ மக்களை பார்க்க ஏதோ வேலையாக வர்றாரு, பார்க்குறாரு. அதை போய்.
Thank you thank you.